ஆசையில இருந்து வணங்கான் வரைக்கும் சூர்யா கெரியர்ல கைமாறின படங்கள் எல்லாம் என்னென்னு தெரியுமா? ஆசை சூர்யாவை சினிமாவுல நேருக்கு நேர் படத்தின் மூலமா அறிமுகப்படுத்தினது வசந்த் தான். ஆனா அந்த படத்துக்கு முன்னாடியே வசந்தோட முதல் படமான ஆசை படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கு வசந்த் கேட்டது சூர்யாவை தான். ஆனா அப்போ சூர்யாவுக்கு நடிப்பு மேல ஆர்வம் இல்லாமல் இருக்க படத்துல நடிக்கல. அதுக்கு பின்னாடி அஜித்துக்கு பெரிய அடையாளம் கொடுத்த படமா ஆசை படம் மாறிப்போச்சு. இயற்கை எஸ் பி ஜெகநாதன் இயற்கை கதைய முதல்ல சொன்னது சூர்யா கிட்டதான். ஆனா அப்போ சூர்யா ரொமான்ஸ் படங்கள்ல நடிக்க வேணாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்ததால இயற்கை படத்துக்கு நோ சொல்லிட்டாரு. chennai யில் ஒரு மழைக்காலம் ரெண்டாயிரத்தி நாலுல சூர்யா அசின் நடிப்புல கௌதம் மேனன் துவங்கின படம் chennai யில் ஒரு மழைக்காலம். படத்துக்கு இசை ஹாரிஸ். ஒரு வாரம் படப்பிடிப்பு நடந்த நிலையில படம் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. பின்னாடி பிரச்சனைகளால படம் ஆரம்பிக்கவே இல்ல. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே தலைப்புல த்ரிஷா அப்புறம் சில புதுமுகங்களை வச்சு கௌதம் மேனன் ஒரு படத்தை இயக்க திட்டமிட்டாரு. இந்த தடவை இசை ஏ ஆர் ரஹ்மான். ஆனா அப்பவும் நடக்கல. ஆனா சூர்யா ஹாரிஸ் கூட்டணியில வாரணம் ஆயிரம் படத்துலயும் த்ரிஷா ஏ ஆர் ரஹ்மானோட விண்ணை தாண்டி வருவாயா படத்துலயும் கௌதம் மேனன் இணைஞ்சாரு. துருவ நட்சத்திரம் காக்க காக்க வாரணம் ஆயிரம் அப்படின்னு ரெண்டு வெற்றி படங்களை கொடுத்த கௌதம் சூர்யா இணைஞ்சு பணியாற்ற சில கதைகளை ஆலோசிச்ச நிலையில துருவ நட்சத்திரம் கதைக்கு ஓகே சொல்லியிருக்காரு சூர்யா. படம் கமிட் ஆகி ஒரு வருஷம் மேலாகியும் படத்தோட முழு கதையும் தங்கிட்ட சொல்லல அப்படின்னு இந்த படத்துல இருந்து சூர்யா வெளியேறிட்டாரு. எஸ்கிமோ காதல் சூதுகவும் படத்துக்கு பின்னாடி எஸ்கிமோ காதல் அப்படிங்கிற கதைய சூர்யாவுக்கு சொல்லியிருக்காரு நலன். சூர்யாவும் ஓகே சொல்ல முழுக்க முழுக்க காதல் கதையான அந்த படத்தை பரபரப்பா இயக்க தயாராயிருக்காரு நலன். இளம் இயக்குநர்கள் கூட பணியாற்ற ஆர்வமா இருந்த சூர்யா அஞ்சான் பட வேலைகள் குறுக்க வர நலன் படத்துல சூர்யா நடிக்க முடியாம போயிடுச்சு. மெட்ராஸ் படத்தோட வெற்றிக்கு பின்னாடி பா ரஞ்சித் சூர்யா நடிப்புல ஒரு படம் இயக்கிறதுக்கான வேலைகள் நடந்துச்சு. ஆனா அப்போ ரஜினிகாந்த் படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு ரஞ்சித்துக்கு கிடைச்சதுனால கபாலி காலா அப்படின்னு அடுத்தடுத்த ரெண்டு படங்கள்ல பிஸி ஆயிட்டாரு ரஞ்சித். ஆறு வேல் சிங்கம் படத்துல மூணு பாகங்கள் அப்படின்னு அஞ்சு மெகா ஹிட் கொடுத்து சூர்யாவோட கெரியரை உச்சத்துக்கு கொண்டு வந்தவர் ஹரி. மறுபடியும் இந்த கூட்டணி இணையும் படமா அருவா படம் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா ஹரி சூர்யா இடையில இருந்த கருத்து வேறுபாடு காரணமா இந்த படம் கைவிடப்பட்டுருச்சு. கங்குவா படத்தோட தெலுங்கு பதிப்புக்காக ப்ரமோஷன்ல சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு ராஜமௌலி. அதுல சூர்யா பத்தி ராஜமௌலி பேசும்போதும் சரி, ராஜமௌலி பத்தி சூர்யா பேசும்போதும் சரி, ரெண்டு பேரும் இணைஞ்சு பணியாற்ற வேண்டி இருந்துச்சு. ஆனா சில காரணங்களால அது நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன படமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது ரெண்டு படங்களை பத்தின பேச்சு தான் எழுந்துச்சு. ஒண்ணு மகதீரா, இன்னொன்னு பாகுபலி. வணங்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாலா சூர்யா கூட்டணியில சூர்யா ஃபோர்ட்டி ஒன் உருவாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. பாலாவோட பிறந்த நாளான ஜூலை பதினொன்னாம் தேதி ஃபர்ஸ்ட் லுக் வணங்கான் அப்படிங்கிற தலைப்போட வெளியாச்சு. படப்பிடிப்பு கொஞ்ச காலம் நின்னதால படம் கைவிடப்பட்டுச்சு அப்படின்னு தகவல்களும் உலா வரும்போது சூர்யா மறுபடியும் படப்பிடிப்புல கலந்துக்க காத்திருக்கேன் அப்படின்னு பதிவிட்டு நம்பிக்கை கொடுத்தாரு. டிசம்பர் நாலாம் தேதி பாலா ஒரு அறிவிப்பு வெளியிட்டு கதையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் சூர்யாவுக்கு உகந்ததா இருக்காது, அதனால நாங்க ரெண்டு பேரும் பேசி இந்த படத்துல இருந்து அவர் விலகிறதா முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி வணங்கான்ல அருண் விஜய் நடிக்கிறதா தகவல் வெளியாச்சு.
சூரரை போற்று படத்தோட பெரிய வெற்றிக்கு பின்னாடி சூர்யா சுதா இணையக்கூடிய படமா அறிவிக்கப்பட்டுச்சு புறநானூறு. இந்த நிலையில மார்ச் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புறநானூறு உருவாக்க இன்னும் நேரம் தேவைப்படுது. இந்த கூட்டணி என்னோட மனசுக்கு நெருக்கமானது, சிறப்பான ஒன்ன உருவாக்க முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லியும் இதோட பணிகள் சீக்கிரமா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லியும் சுதா சூர்யா கூட்டணி அறிக்கை ஒண்ண வெளியிட்டாங்க. இப்போ சுதா சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்தை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் புறநானூறு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு தரப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.